கர்த்தே தேவரில் உமக்கு பப்பா நானத்தில் ஓம் இல்ல ஓமக்கப்பானவர் கர்த்த வேர்கள ஓம பப்பா நானத்தில ஓம் இல்ல உமக்கு பார் யார் உமக்கு பானவர் யார் உமக்கு பானவர் யார் உமக்கு பா யார் உமக்கு பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கு பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் மக்கானவர் யார் செங்கடலை நீர் பிளந்தேன் உங்கள் கனங்களை நடத்திச் சென்றீ செங்கடலை நீர் பிளந்தேன் உங்கள் கனங்களை நடத்திச் சென்றே நீ நல்லவர் சர்வ வல்லவர் என்றும் வாக்கு மாறாதவர் நீ நல்லவர் சர்வ வல்லவர் வாக்கு மாறாதவர் உமக்கப்ப நபர் யார் உமக்கப்பானவர் யார் உமக்கப்பானவர் யார் உமக்கப்பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கப்பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கு பாண்டவர் யார் கர்த்தாவே தேவர்களில் உமக்கு பாண்டவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கு பாண்டவர் யார் கர்த்தாவே தேவர்களில் உமக்கப்பணவர் யார் வானத்திலும் ஓமியிலும் உமக்கப்பானவர் யார் தூதர்கள் ஒண்ணம் உணவாள் உந்தன் ஜானங்களை போசித்திரே தூதர்கள் ஒண்ணும் உணவாள் உந்தன் ஜானங்களை போசித்திரே உம்மை போல யாருண்டே இந்த ஜனங்களை நீ சித்திட உம்மை போல யாருண்டு இந்த ஜன்னங்களை நேசி திட உமக்கப்பானவர் யார் உமக்கப்பானவர் யார் உமக்கப்பார் உமக்கப்பார் வானத்திலும் பூமையிலும் உமக்கப்பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கப்பானவர் யார் தன் மலையை நீர் பிளந்தேன் உந்தன் ஜனங்களை நாகந்தி தீர் தன் மலையை நீர் பிளந்தேன் உந்தன் ஜன்னங்களை தாகந்தி தீர் நாமம் அதிசயாம் என்று மறுப்புதன் செய்துள்ள உம் நாமம் அதிசயம் என்று மறுப்புதன் செய்துள்ள வேமக்கப்பானவர் யார் உமப்ப நபர் யார் உமக்கப்பானவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கு பாண்டவர் யார் வானத்திலும் பூமியிலும் உமக்கு பாண்டவர் யார் கர்த்தாவே தேவர்களில் உமக்கு பாண்டவர் யார் வானத்திலும் மியிலும் உமக்கு பாண்டவர் யார் கர்த்தாவி தேவர்களிலும் உமக்கு பாண்டவர் யார் வானத்திலும் ஓமியிலும் உமக்கு பாண்டவர் யார்